அனைவருக்கும் வணக்கம். ஒரு மனுஷன் வாழும்போது என்னென்ன பாவங்களை செய்கிறானோ அந்த பாவங்களுக்கான தண்டனைகளை எல்லாம் இறைவன் வழங்குறதா கருட புராணம் எடுத்துரைக்குது. என்னென்ன பாவத்துக்கு என்னென்ன தண்டனைகள் கிடைக்கும் அப்படின்றதையும் அதில் ரொம்பவே சுவாரஸ்யமாக குறிப்பிட்டிருக்கும். இந்த மதத்தின்படி கருட புராணம் சொல்கிற தண்டனைகள் எல்லாத்தையும் கேட்டாலே ஒரு மனுஷன் தவறுகள் செய்யாம நல்லபடியா வாழ துவங்குவான். அத்தகைய அதிசக்தி வாய்ந்த இந்த கருட புராணத்துல ஒரு மனுஷன் இறந்ததுக்கு அப்புறம் யமலோகம் செல்ற வழியில பல்வேறு துன்பங்களை அனுபவிக்கிறதா சொல்லியிருக்கு. அதுல வைதரணி அப்படின்ற நதியில விழுந்து துன்பப்படுபவர்கள் யாரெல்லாம் அப்படின்னு தெரிஞ்சா நிச்சயமா வாழுற காலத்துல யாரையும் ஏமாற்றாம நேர்மையா நடந்துக்குவோம். அப்படி அந்த நதியோட பின்னணியில இருக்க மர்மம் என்ன, அந்த நதி எப்படி இருக்கும், யாரெல்லாம் அதுல விழுந்து துன்பப்படுவாங்க அப்படின்றது தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். இப்போதான் முதல் முறையா நம்ம சேனலை நீங்க பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வைதரணி நதி அப்படின்றது மிகவுமே மோசமான ஒரு நதியாம். ரத்தமும் சீழும் மலமும் சிறுநீரும் கலந்திருக்கும் இந்த நதியில வித்தியாசமான முகங்களோட இருக்கிற பிராணிகளும் ஜந்துக்களும் அதுல வாழ்ந்துட்டு இருக்குமா. நீங்க இறந்ததுக்கு அப்புறம் யமலோகம் போற வழியில இந்த நதியில நம்மளை யம தூதர்கள் தள்ளிடுவாங்களாம். இதுல கடந்து நாம செஞ்ச பாவத்துக்கான தண்டனையை ஏற்று அதில் உழன்று அந்த ஜந்துக்கள் கிட்ட பல்வேறு துன்பங்களை அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்றது விதி. கருடாழ்வாருக்கு நாராயணார் கருட புராணத்தை பத்தி சொல்லும்போது இப்படி சொல்றாரு. பூமியில ஒரு மனுஷன் வாழும்போது தான் மட்டுமே உயர்ந்தவன் அப்படின்ற அகந்தையோட இருக்கக்கூடாது. பெற்றோர்களை சரிவர கவனிக்காம அவங்கள கஷ்டப்படுத்துறவங்களுக்கு, பாடம் புகட்டிய ஆசிரியர்களுக்கு மரியாதை கொடுக்காம அவமதிப்பு செய்யறவங்களுக்கும் வைதரணி நதியில தண்டனை கண்டிப்பா உண்டாம். உண்மையா நேசிச்ச ஒருத்தருக்கு துரோகம் செஞ்சவங்களுக்கும், நீங்க வாழக்கூடிய வகையில பல்வேறு விதத்துல உங்களுக்கு உதவியா இருந்த நண்பர்களுக்கும் மற்றவங்களுக்கும் துன்பம் கொடுக்கறவங்களுக்கும், மாற்றுத்திறனாளிகள், பெண்கள், குழந்தைகள் அப்படின்னு கூட பார்க்காம உடல் ரீதியா அவங்கள துன்பப்படுத்தியவங்களுக்கும், பிறர் செய்கின்ற தானத்தை தடுக்கிறவங்களுக்கும், சுப காரியத்துல தடைகளை ஏற்படுத்துறவங்களுக்கும், பொய்யான வாக்குறுதிகளை அள்ளி வழங்கி அதுக்கப்புறம் எளியவர்களை ஏமாற்றவங்களுக்கும் வைதரணி நதியில தண்டனை கண்டிப்பா உண்டு.
ஆன்மீக கருத்துக்களில் இருக்கக்கூடிய உள்ளார்ந்த கருத்துக்களை உணராம, ஆதாரம் இல்லாம அதனை தவறாக சொல்கிறவங்களுக்கும், திருமணத்துக்கு தயாராக இருக்கிற மணப்பெண்ணோட மீது அனாவசியமாக பழிகளை சுமத்தி அவளோட வாழ்க்கையை கெடுக்கிறவங்களுக்கும், வேண்டியவர்களுக்கு மட்டுமே உதவி செஞ்சு வேண்டாதவர்களுக்கு அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய உதவிகளை கூட தடுத்து மோசமாக நடந்துக்கிறவங்களுக்கும், தேவையே இல்லாமல் அப்பாவிகளின் மீது கோபத்தோடு இருந்து எப்பயுமே கரிச்சி கொட்டுறவங்களுக்கும் வைதரணி நதியில் கண்டிப்பாக தண்டனை உண்டு. நல்ல வழியில் போகாமல் தர்மத்துக்கு புறம்பாக நடந்து கொள்கிற எவராக இருந்தாலும் இறந்ததுக்கு அப்புறம் யமலோகம் போகிற வழியில் இந்த வைதரணி நதியில் மூழ்கி மோசமான ஒரு அனுபவத்தை அனுபவிக்க வேண்டி இருக்கும் அப்படின்ற கருத்தை நாம் மனசில் வச்சுக்கிட்டு இருக்கிற காலத்தில் கெட்டது செய்யாமல் நல்லது செஞ்சு நம்மளால் முடிஞ்ச அளவு தான தர்மங்களை செஞ்சு பிறர்க்கு நன்மைகளையே நினச்சி வாழணும் அப்படின்ற கருத்தோட இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.